அடுத்ததாக ரெண்டாவது ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்கிறார். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை பிழையுடன் ஓதினால் மஅமூம் ஆமீன் சொல்வது அவரது தொழுகையை பாதிக்குமா, அந்நிலையில் ஆமீன் சொல்லாமல் இருக்கலாமா என்று கேட்கிறார். அதாவது ஒரு இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவையே தவறாக ஓதுகிறார். அதில் உச்சரிப்பில் தவறு இருக்கலாம், அல்லது வார்த்தைகளை சிலதுகளை விழுங்கி ஓதி இருக்கலாம், மறதியில சில வசனங்களை விட்டுட்டும் ஓதி இருக்கலாம். சூரத்துல் ஃபாத்திஹா என்பது தொழுகையில முக்கியமான ஒரு அத்தியாயம். லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், யாரு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு இமாமாக இருக்கக்கூடியவர் ஃபாத்திஹா சூராவை ஓதுகிறார். அவருடைய மஹ்ரஜில பிழை வருது, உச்சரிப்புல பிழை வருது, அல்லது அவர் மறதியின் காரணமாக ஒரு சில வார்த்தைகள் அர் ரஹ்மான் ரஹீம்ல ரஹீமை மிஸ் பண்ணிட்டு ஓதிட்டாரு, அல்லது ஏதாவது ஒன்று நடந்து அந்த ஃபாத்தியா சூரா முழுமைப்படுத்தப்படாத நிலையில் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பின்பற்றி தொழுபவர் மௌமூமாக இருக்கக்கூடியவர் அந்த பிழையான சூரத்துல் ஃபாத்தியாக்கு ஆமீன் சொல்லணுமா, அப்படி ஆமீன் சொல்லாமல் இருக்கலாமா என்று கேட்கிறார். இந்த தொழுகை செல்லுபடியானதாக ஆகுமா என்று கேட்கிறார். முதலாவது ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். சூரத்துல் ஃபாத்தியால இமாம் ஓதுறது சரியா பிழையா என்பதை அடிப்படையாக வைத்து மௌமூங்கள் ஆமீன் சொல்வது கட்டாயம் என்பது கட்டாயம் இல்லை என்பது வரவில்லை. சூரத்துல் ஃபாத்தியாக்கு ஆமீன் சொல்வது என்பது இமாம் சரியாக ஓதினால் ஆமீன் சொல்லுங்கள், பிழையாக ஓதினால் ஆமீன் சொல்லாமல் இருங்கள், இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? சொல்லவில்லை. எப்படி வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா காலல் இமாமு, இமாம் அவர்கள் கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன் சொன்னால் ஃபகூலு ஆமீன, நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். ஃபஇன்னஹு மன் வாகஃப கௌலுஹு கௌலல் மலாயிகா, யாருடைய சொல் மலக்குமார்களுடைய சொல்லோடு ஒத்த நிற்கிறதோ உஃபிர லஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரில எழுநூத்தி எண்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கட்டளை இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா சரியாக ஓதுவதை தொடர்புபடுத்தி ரசூல்லா ஆமீன் சொல்ல சொல்லி கட்டளை இட்டாங்களா? இல்ல. இமாம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் சொன்னால் நீங்க ஆமீன் சொல்லுங்க, அவ்வளவுதான் கட்டளை. அவரு கம்ப்ளீட்டா ஓதினாரா இல்லையா என்பதற்கு மௌமுங்கள் பொறுப்பா? இல்ல. அது இமாம் செய்வது இமாம் சம்பந்தப்பட்டது. அவர் கிராத்துல திலாவத்துல பிழையுட்டா அது அவருக்குரியதாக மாறிவிடும். மௌமூங்களுடைய கட்டளை என்ன? இமாம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் சொல்கிறாரா, அந்த வலல்லாலீன் சொல்லும் பொழுது இமாம்ட ஆமீனோட சேர்த்து இவர் ஆமீன் சொல்லிடணும். அது மலக்குமார்களோட ஆமீனோட ஒத்து போச்சண்டா உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இமாம் தவறா செஞ்சிட்டாரு, அது மௌமூங்களை பாதிக்குமா? இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன? வலா தசிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். இதுதான் இஸ்லாத்துடைய பேசிக் கிரைட்டீரியா. இமாம் செய்யக்கூடிய தவறை மௌமூங்கள் சுமக்க மாட்டார்கள்.
ஷிர்கு செய்தவராக இருந்தால் இமாமாகவே வைக்க முடியாது, அது தனி விஷயம். ஆனா ஷிர்கு செய்யாத நிலையில், இது ஷிர்கு செய்தவர் இமாமுக்கு தகுதியானவர் அல்ல, அல்லாஹ் அந்த தகுதி இல்லைன்னு சொல்லிட்டார். ஷிர்கு செய்யாத நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் இமாமாக நிற்கும் பொழுது அவர் செய்யக்கூடிய தவறுக்கு மௌமூங்கள் பொறுப்பா இல்லை. அந்த குர்ஆன் வசனத்தின்படி மௌமூங்கள் பொறுப்பு இல்லை. இதை இன்னும் தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரியில அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஸல்லூன லக்கும், உங்களுக்கு இமாம்கள் வருவார்கள், தொழுவிக்கின்றவர்கள் வருவார்கள், அவர்கள் உங்களுக்காக தொழுகை தொழுகை நடத்துகிறார்கள். ஃபைன் அசாபு, அவர்கள் சரியாக தொழுகையை நிறைவேற்றினால் ஃபலக்கும், உங்களுக்கு நன்மை உண்டு, அவங்களுக்கு நன்மை உண்டு, உங்களுக்கு நன்மை உண்டு. வைன் அஹ்தஉ, அவர்கள் தவறு செய்வார்களே ஆனால் ஃபலக்கும் வஅலைஹிம், உங்களுக்கு நன்மை உண்டு, அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் பொறுப்பானவர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி பார்க்கிறோம். அப்ப இமாம் தவறு செய்வது என்பது தொழுகையில ஓதுதல்ல திலாவத்துல தவறு செய்யலாம், தொழுகை அசைவுகள்ல தவறு செய்யலாம், தொழுகையில் அவருடைய எண்ணத்துல தவறு வரலாம். இப்படி எந்த விதத்தில் தவறு வந்தாலும் இமாமுடைய தவறுக்கு மௌமூங்கள் பொறுப்பாக மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கும் பொழுது, அவர் ஃபாத்தியாவை ஒழுங்கா ஓதலைன்னா அவர்கிட்ட தொழுகை தான் பாலா போகும், ஃபாத்தியாவை கம்ப்ளீட் பண்ணலைன்னா அவருக்கு தான் மிஸ்டேக் ஆகும், அவர் ஒழுங்கா சொல்லலைன்னா அவருடைய தொழுகையில தான் அது குறைகளை ஏற்படுத்தும், மௌமூங்களுக்கு எந்த குறையும் ஏற்படுத்தாது என்பதை இந்த செய்திகள்ல இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோமா இல்லையா? அடுத்தது, இந்த தவறுல ஒரு இரண்டு விதமான வகைகள் இருக்கிறது. ஒருவர் தவறுதலாக சில தவறுகளை செய்வார், ஒருவர் திட்டமிட்டே சில தவறுகள் செய்வார். திட்டமிட்டே ஒருவர் தவறு செய்யக்கூடியவராக இருந்தா, வேணுக்கெண்டே அந்த தவறை செய்வாரா இருந்தா, அந்த நேரத்துல இது சூரத்துல் ஃபாத்தியா என்றதை மட்டும் அடிப்படையாக வைத்தல்ல, ஒரு தொழுகையில திட்டமிட்டே பல மாற்றங்களை செய்கிறார், திட்டமிட்டே அந்த தொழுகையை நீட்டுகிறார், திட்டமிட்டே அந்த தொழுகையில தப்பு தப்பாவே ஓதுகிறார், குழப்பம் ஏற்படுத்துவதற்காகவே செய்கிறார். இந்த மாதிரி செய்வாரேயானால் நாங்க அந்த இமாமை தெரிவு செய்யறதுல இருந்து விலகி இருக்கலாம். அவரை பின்பற்றி தொழுதா தவறு கிடையாது, ஆனால் அவர் செய்யற தவறுக்கு அவர் பொறுப்புதாரி. ஆனால் பின்பற்றுபவருக்கு அந்த இமாமை ரிஜெக்ட் பண்ற அதிகாரம் இருக்கிறது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில நமக்கு உறுதிப்படுத்துறாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில எழுநூத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய சமூகத்துக்கு இஷா தொழுகை, இரவு தொழுகைகள் எல்லாம் இமாமத் செய்வார். ஆனா அவருடைய தொழுகைக்காக கால அக்பல ரஜுலுன் பி நாலிஹைனி வக்கது ஜனஹல் லைலு ஃபவாகஃப முஆதன் யுஸல்லி.
ஒரு மனிதர் இரண்டு ஒட்டகங்களுடன் வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்தில் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் போது ஃபதரக நாஹ்யஹு, அவர் தன்னுடைய ஒட்டகத்தை விட்டுவிட்டு வ அக்பல இலா முஆதின், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்தொடர ஆரம்பித்தார். ஃபகரஅ பி சூரத்தில் பக்கரா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஷா தொழுகையில சூரத்துல் பக்கராவை ஓத ஆரம்பிக்கிறார். அவின் நிசாஇ, அல்லது சூரத்துன் நிசாவை ஓதுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இந்த மனிதர் என்ன பண்றார்? அவர் வேலை வெட்டியை செஞ்சு ஒட்டகத்தை மேய்ச்சி விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு இரவு நேரத்துல ரெண்டு ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு வந்து அதை கட்டி வச்சுட்டு தொழுகைக்கு வந்தா இவர் என்ன பண்றார்? இமாமு நீட்டமா தொழுவிக்கிறார், சூரத்துல் பக்கராவை ஓதுறார் அல்லது நிசா அளவுக்கு ஓதுகிறார். அந்த நேரத்துல ஃபந்தலக்கர் ரஜுலு, அந்த மனிதர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விலகி சென்று விடுகிறார்கள். வ பலகஹு அன்ன முஆதன் நால மின்ஹு, ஆனா அவருக்கு கேள்விப்படுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இதை இவர் விலகி போனதை அறிஞ்சு அவரை திட்டிக் கொண்டு விமர்சனம் செய்து கொண்டு இருப்பதை அவர் கேள்விப்படுகிறார். ஃபஅத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். ஃபஷகா இலைஹி முஆதன், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக புகார் செய்கிறார்கள். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் அவர்களை அழைத்து, யா முஆத், முஆதே, அஃபத்தானுன் அன்த, நீ ஒரு குழப்பவாதியா? அவு அஃபாத்தினுன், நீ ஒரு குழப்பவாதியா? சலாச மிராரின், மூன்று தடவைகள் கேட்டார்கள். ஃபலவுலா சல்லைத பி சப்பிஹிஸ்ம ரப்பிக வஷம்சி வல் ஆஹா, நீங்க இஷாவை தொழுவிக்கிறீங்க, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலாவை ஓதி தொழுவிக்க முடியாதா? வஷம்சி வலுஹாஹாவை ஓதி தொழுவிக்க முடியாதா? வல்லைலி இதா யக்ஷா ஓதி தொழுவிக்க முடியாதா? ஃபஇன்னஹு யுஸல்லி வராஅக்கல் கபீரு வல்லைஃபு வதுல் ஹாஜா, உமக்கு பின்னால் முதியவர்கள் தொழுகிறார்கள், பலவீனமானவர்கள் தொழுகிறார்கள், தேவையுள்ளவர்கள் தொழுகிறார்கள். ஏன் தொழுகையை நீட்டுறீங்க? தொழுகையை நீட்டி நீங்க குழப்பம் செய்றீங்களாண்டு இமாமத்துல நீட்டி தவறு செய்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், கண்டிக்கிறார்களே தவிர அந்த நேரத்துல தொழுகையில ஏற்படுத்தின தவறை தவறின் காரணமாக, திட்டமிட்டு செய்யப்பட்ட தவறின் காரணமாக இமாமத்தை விட்டு விலகி வந்த அந்த அன்சாரி தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கவில்லை என்ற செய்தியை நாங்க புகாரியில பார்க்கிறோம். அப்ப இமாம் தொழுகையில கிராத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணா, குறிப்பாக ஃபாத்தியால பிரச்சனை பண்ணா, மௌமூங்களுக்கு என்ன கடமை என்றால் மௌமூங்கள் முதலாவது திருத்தணும். திருத்தி அவர் திருந்தாவிட்டால் அதை எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்து அவர் திருந்தாவிட்டால் இந்த இமாம் ஒழுங்கா ஃபாத்தியா ஓதுறாரும் இல்ல, சுட்டி காட்டினா சரியா சரி செஞ்சு கொள்றாரும் இல்ல, அப்ப இந்த இமாம் எனக்கு பின்பற்றுவதற்குரியவராக நான் ஆக்கிக் கொள்ள மாட்டேன் என்று விலகிச் செல்லலாம் என்பதை விளங்கிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இமாமுடைய கிராத்துல தவறுகள் நிகழ வாய்ப்பு இருக்குது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே நிகழ்ந்திருக்கிறது. அதை நபித்தோழர்களும் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இமாம்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இமாம் என்றா அவர் வானத்தால விழுந்தவர் அல்ல. அல்லாஹ்வின் தூதருக்கே இமாமத் செய்யும் போது குர்ஆன் வசனங்கள்ல முன்ன பின்ன சில செய்திகள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் ஒரு செய்தியில பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னா, அண்ணன் உபை இப்னு கஅப், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லா பின்னாசி ஃபதரக ஆயா. ரசூலுல்லாஹ் மக்களுக்காக தொழுகை நடத்தினார்கள், ஒரு வசனத்தை விட்டு விட்டார்கள். ஃபகால கேட்டார்கள், ஐயுக்கும் அஹத அலைய ஷையன் மினல் மின் கிராஅத்தி, உங்கள யாராவது என்னுடைய கிராத்துல ஓதுதல்ல ஏதாவது குறைகளை என்று கேட்கிறார்கள். ஃபகால உபை இப்னு கஅப், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் அதை எடுத்து தந்தேன். தரக்த ஆயத்த கதா வ கதா, இந்த வசனங்கள் இந்த வசனங்களை நீங்க விட்டுட்டு ஓதுறீங்க, அதை நான் எடுத்து தந்தேன். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கஸ அலிம்து இன்கான அஹதுன் அஹதஹா அலைய, எனக்கு யாராவது என்னுடைய வசனங்கள் விட்டு வைப்பதை எடுத்து காட்டக்கூடியவராக இருந்தா ஃபைன்னக அன்தஹுவ, அது நீங்களா தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டேன், விளங்கி கொண்டேன், எனக்கு தெரியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அகமதுல இருபதாயிரத்தி முன்னூத்தி இருபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வசனத்தை விட்டுட்டு ஓதுறாங்க, விட்டுட்டு ரசூலாக்கே ஓதக்கூடிய நிலைமை உருவாகும் வேண்டாம். அதை பின்னுக்கு இருந்து மௌமூங்களாக இருக்கக்கூடியவர்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். இப்ப ரசூலா வந்து தொழுகையில ஏதாவது வ-, வசனங்கள் ஓதுவதில் தடுமாற்றம் ஏற்பட்டால் பின்னாடி உபை இப்னு கஅப் இருக்கக்கூடாதா என்று நினைக்கிற அளவுக்கு குர்ஆன்ல நல்ல விளக்கம் உள்ளவராக, மரணம் செய்தவராக, நல்ல ஓதக்கூடியவராக மு-, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்தில் ஏற்பட்ட தவறுகளையும் திருத்தி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இமாம் கிராத்துல தவறு செஞ்சா, ஃபாத்தியால தவறு செஞ்சா திருத்தி கொடுங்க. திருத்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டு திருத்தி கொண்டு ஓதாவிட்டால் தொடர்ச்சியாக அப்படியே செய்வாராயானால் அந்த இமாமத்தை இமாம் அல்லாத வேறொருவரை இமாமாக நியமித்துக் கொள்வதற்கும் தன்னளவில் தான் ஒதுங்கிக் கொண்டு தனியாக தொழுதுவிட்டு செல்வதற்கு கூட நான் சொன்ன மேலே சுட்டி காட்டின ஹதீஸ்கள்ல இருந்து நாங்கள் விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம், ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வைத்து இமாம் சூரத்துல் ஃபாத்தியா தவறாக ஓதினால் மௌமூங்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்லத்தான் வேண்டும். தவறாக ஓதுற இமாமுடைய கிராத்துக்கு இமாம் பொறுப்பு, அவர் செய்கிற தவறு அவர் அல்லாஹ்வோட பார்த்துக் கொள்வார். தொடர்ச்சியாக இப்படி தவறு நடக்கும் என்று அவனுடைய இமாமை மாத்துங்க, அல்லது இமாமத்துக்கு தவறை சுட்டி காட்டுங்க, திருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை கொடுங்க. ஏன்னா அவர் மனிதர் தான், வானத்திலிருந்து விழுந்தவர் அல்ல. அவர் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நீங்க இமாமத்தை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் தொழுதுட்டு செல்லலாம் என்பதை இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக விளங்கிக் கொள்கிறோம். அதுதான் அந்த கே-, கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.